Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
ஈஸ்வரன் ஐயா வராரு, சேவூர்லேருந்து வராங்க. அவங்க எடுத்துக்கொண்ட தலைப்பு பார்த்திங்கன்னா கிரக தொடர்புகளும் சுப அசுப பலன்களும் என்ற தலைப்பில் அவர் பேசுகிறாரு. ஐயா அவர்களே, சகோதரர் அவர்களே வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க.
என் அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தாக்கிய திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் மற்றும் ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்திற்கும் என்னை வழிநடத்தி செல்லும் எனது குருமார்களுக்கும் மற்றும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்று நான் எடுத்துரைக்கும் இனிய தலைப்பு என்னென்னா நவகிரகங்களின் தொடர்பும் பலன்களும். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா நவகிரகங்களுடைய தொடர்பும் எனக்கு மொத்தமாக சொல்ல முடியாது. அதனால் முக்கியமான கிரகங்களுடைய தொடர்பு மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ நவகிரகங்களின் தொடர்பு அப்படின்னா என்னென்ன கேட்டிங்கன்னா, அதாவது இணைவு, ஒரு கிரகங்களினுடைய இன்னொரு கிரகத்தை பார்க்கிறது, நட்சத்திர சாரம் வாங்கிறது, சார பரிவர்த்தனை, கிரக பரிவர்த்தனை, வர்க்கோர்த்தமும், ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தினுடைய பாகை அளவு எவ்வளவு நெருங்கி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும். அதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நவ கிரகங்கள் நவநாயகர்கள் தான் வந்து நம்ம முழு ஜோதிடம். அதில் பார்த்தீங்கன்னா கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் பகவான், இந்த 9 கிரகங்களுடைய ஆக்டிவேஷன் தான் எல்லாமே வந்து முழு ஜோதிடம். அதில் பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா 3 கிரகம் 4 கிரகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வெவ்வேறான பலன்களை தரும். இப்போ சுருக்கமாக வந்து 2 கிரகங்களுடைய சேர்க்கை மட்டும் நான் இப்போ எடுத்துரைக்கிறேன். என்ன கேட்டால் கால தாமதம் ஆகும். அதை பார்த்தீங்கன்னா மொத்தமாக சொல்லும்போது கிட்டத்தட்ட 4 நாள் ஆகும். ஆனால் வந்து இப்போ குறுகிய காலத்தில் முடிக்கணும்னு முதல்ல பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா தலைமை கிரகம் சூரியன். அவர் பார்த்தீங்கன்னா தந்தை, மூத்த மகன், மாமனார், ஊர் பெரிய மனிதர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல், அதாவது அரசு சார்ந்த வேலைகள், இது எல்லாம் குறிக்கக்கூடியது சூரியன். அதில் பார்த்தீங்கன்னா பொறுப்பு, அதிகாரம், கௌரவம், புகழ், இது எல்லாமே வந்து சூரியனுடைய காரகத்துவம். இந்த கிரகம் வந்து இன்னொன்று வந்து செவ்வாயோட சேரும்போது என்ன நடக்கும்னு சொல்லுவேன். அதாவது செவ்வாய் அப்படிங்கிறது வந்து சகோதரம், மைத்துனர், பெண் ஜாதகத்தில் வந்து மங்களகாரகன், கணவர், எதிரிகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகார தோரணை, யூனிஃபார்ம் போட்ட டியூட்டி, அவங்களுடைய பவர் என்ன, முன்கோபம், இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடியது செவ்வாய். இப்போ இந்த 2 ராஜ கிரகங்களும், அதாவது ரெண்டுமே வந்து பவர்ஃபுல்லான கிரகம், ரெண்டுமே வந்து ஈகோவான கிரகங்கள். அப்போ 2 கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று சேரும்போது கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல பிரச்சனை வரும். அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் செவ்வாய் ரெண்டு இணைந்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படும். அதாவது ஒரு கசப்பான அனுபவம் நடக்கும்.
இதே வந்து லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இணைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருதார யோகம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட விதி. அதே வேறு இடத்துல இருக்கும்போது என்னென்னா கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கும், ஒரு நிம்மதியற்ற நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறது வந்து சூரியன் செவ்வாயினுடைய இணைவு தொடர்புன்னு சொல்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நவாம்சத்தில் இணைஞ்சிருக்கிற போது, அதாவது சூரியன் செவ்வாய் நவாம்சத்தில் இணைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம ஐயா சொல்லிக் கொடுத்த மாதிரி, அதாவது வந்து ஒரு கணவருக்கு வந்து ஆயுள் ஹோமம் பண்ணும்போது ஆயுள் பலம் இருக்குங்கிறத ஒரு விதி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாய் இணைவு பெற்றவங்க கொஞ்சம் கருத்துப்பாடு இல்லாமல் குடும்பத்துக்குள்ளே ஒன்றோடு ஒன்று அனுசரித்து போகிறது மிகவும் நல்லது. இப்போ இது என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து முன்கோபம் அதிகமாக இருக்கும், அவருடைய அணுகுமுறையே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். அதனால் என்ன ஆகுன்னா சூரியன் வந்து வெப்ப கிரகம், செவ்வாயும் வந்து வெப்ப கிரகம். அப்போ சூரியன் செவ்வாய் ரெண்டும் இணையும் போது என்ன ஆகுன்னா உடம்புல வந்து பிளட் ப்ரெஷர் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து இருதய நோய் வரும். அதாவது அடிக்கடி அடிக்கடி டென்ஷன் ஆகிட்டே இருக்கும்போது சூரியன் செவ்வாய் சண்டை போட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ப்ரெஷர் அதிகமாகி வெப்ப நோய்கள் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் சனி இணைவு. சூரியன் சனி இணைவும் போது பார்த்திங்கன்னா சூரியன் வந்து நம்ம தந்தையார் எடுத்துக்கிறதுல, சனி வந்து நம்ம வந்து மகனாக எடுத்துக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சனி இணைவு ஒரு ஜாதகத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா மகனுக்கும் அப்பனுக்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஜோதிட ரீதியாக சூரியன் சனி இணைவு வந்து கருத்து வேறுபாடு வரும். அதாவது வந்து சனி வந்து ஒரு நீதிமான், அவர் வந்து ஒரு இருள் கிரகமாக இருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு நீதிமான். அதனால் என்னென்னா ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட அதை சுட்டி காட்டக்கூடிய திறமை அவருக்கு இருக்குது. சனி பகவான் பார்த்திங்கன்னா சித்தப்பா, இரண்டாவது மகன், பெரிய அண்ணன், வேலையாட்கள், அடிமை தொழில், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது வந்து சனி பகவான். இப்போ இரண்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளும்போது பார்த்திங்கன்னா பிரச்சனை ஆகிட்டே தான் இருக்கும். அதாவது ஒரு உதாரணம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு கம்பெனி, ஒரு நிர்வாகம் நடத்தக்கூடிய ஒரு இடத்துல வந்து சூரியன் சனி இணைவு இருக்குது. அந்த ஜாதகருக்கு வந்து சூரியன் சனி இணைவு இருக்குதுன்னு எடுத்துக்குவோம். இப்போ வந்து முதலாளி, அதாவது சூரியனுக்கு வந்து அதிகமான பாகையும் சனி கிரகத்துக்கு வந்து குறைவான பாகையும் இருக்கும்போது அந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தான் தலைமையாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆட்களை வந்து நம்ம முதலாளி ரொம்ப கடுமையான ஆள், நம்ம அவர்கிட்ட பாய்ச்சிட்டோம்னா நம்மளுக்கு வேலை போயிடும்னு பயந்துக்குவான்.
அதே மாதிரி சனி பகவானினுடைய பாகை வந்து அதிகமாக இருந்து சூரியனுடைய பாகை குறைவாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சனியினுடைய வீரியம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ என்னென்னா வந்து முதலாளி இன்னைக்கு ஆள் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியலையே, வள்ளினா வேலை பூரா நின்று போகுமே அப்படின்னு முதலாளி வந்து வேலையாட்களை கண்டு பயந்துட்டு இருப்பார். அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து சூரியன் சனியினுடைய இணைவுக்கு உண்டான பிரதிபலனை நம்மளுக்கு கிடைக்கும். அதான் வந்து சூரிய சனியினுடைய இணைவு. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் குருவினுடைய இணைவு. அதாவது ரெண்டு ரெண்டு கிரகங்கள் பற்றின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்போ, இப்போ சூரியன் அப்படிங்கிறது வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி காரகத்துவம். குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து குழந்தையை குறிக்கும், பெரியப்பாவை குறிக்கும், பேராசிரியர், போதகர், மதகுரு, அந்த மாதிரியான காரகத்துவம் குருவுக்கு இருக்குது. அவர் வந்து கௌரவம், புகழ், அதாவது முழு சுபத்துவம் கொண்ட கிரகம்னால மேக்சிமம் வந்து கெடுபலனை தரமாட்டார். குரு அப்படிங்கிறது வந்து கெடுபலனை தரமாட்டார். அப்படி இருக்கும்போது சூரியன் குரு ரெண்டு கிரகங்களும் நல்ல நல்ல கிரகங்கள், கௌரவமான கிரகம், புகழ்பெற்ற கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று இணைவு பெறும்போது அந்த ஜாதகருக்கு வந்து ரொம்ப அற்புதமான பலன்களைத்தான் தருவார். குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பணப்புழக்கம் அதிகம் உள்ளவர். சூரியன் வந்து கௌரவம் புகழ் இருக்கிறவர். அப்புறம் புகழும் கௌரவம் சேர்ந்து பணத்தோடு சேரும்போது என்னாகு, அவர் வந்து மிக உயர்ந்த இடத்துக்கு வந்துடுவார். குருவும் சூரியனும் யார் ஒரு ஜாதகத்தில் பாவ கிரகங்கள் இணைவு பெறாமல் இருக்கிறதோ அந்த ஜாதகரை வந்து மிக பிரபலமாவார். அதாவது பப்ளிக்கில் அவங்க வந்து ஃப்ரண்ட் சீட்டில் தான் உட்காந்துருப்பாங்க, எப்பவுமே வந்து அவங்க முதன்மை இடத்துல தான் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கௌரவமான இணைவு தான் வந்து குருவும் சூரியனுக்கு உண்டானது. இவங்க பார்த்தீங்கன்னா சூரியன் குரு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு பார்த்திங்கன்னா கோயில், ஒரு இடத்துல கோயில் கட்டுறாங்கன்னா அவங்க வந்து முழு இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்க. இன்னொன்று அதுக்கு என்னென்னலாம் ஒர்க் பண்ணணுமோ அது முன்னிலைப்படுத்தி முன்னால் நின்று அந்த வேலையை வந்து செய்வாங்க. அந்த மாதிரி ஆன்மீக ஈடுபாடு வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் எங்கே பார்த்தீங்கன்னாலும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே இருந்தாலும் சரி அல்லது ப்ரைவேட்லேயே இருந்தாலும் சரி, உயர்ந்த இடத்துல உயர் பதவி, அதிகமான வருமானத்தோடு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கௌரவமான ஜாதகர் தான் வந்து சூரியன் குரு இணைவு பெற்றவங்க. இது என்னென்னா இது வீக்காக போகும்போது என்ன ஆகுன்னா வயிறு சம்பந்தமான நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீ அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன். சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல், மனம் இது சார்ந்தது. பார்த்திங்கன்னா நீர் தத்துவம் உள்ளது. உறவு முறைன்னு பார்த்தீங்கன்னா தாய், மாமியார், மூத்த சகோதரி, அதாவது தாய்மையடையும் பின்பு பெண்கள் சார்ந்த உறவுகள், இது எல்லாம் குறிக்கக்கூடியது வந்து சந்திரன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அழுகி போகக்கூடிய எல்லா பொருள்களையும் குறிக்கக்கூடியது வந்து சந்திரன். அப்படி இருக்கும்போது சூரியன் சந்திரன், அதாவது சூரியன்கிறது வந்து இதில் அப்பான்னு எடுத்துட்டா சந்திரன்கிறது வந்து தாயாரை நம்ம குறிக்கலாம். இப்போ சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்ததுன்னா தாய் தந்தையர் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான உறவுகளோடு சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டுது. அதே பார்த்திங்கன்னா இந்த கிரக அமைப்புகளுக்குள்ளே வேறு ஏதாவது பாவ கிரகங்கள் எட்டி பார்க்கும்போது அந்த நிலைமை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நோய்கள் பார்த்திங்கன்னா இது வீக் ஆகுது, இந்த இணைவில் வந்து ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டால் ஒரு பாவகிரகம் சேரும்போது நுரையீரல், இருதயம், கண், எலும்பு, கல்லீரல் இந்த மாதிரியான நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் புதன், சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் வெரி நியரஸ்ட்டாக தான் இருப்பாங்க. அதாவது வந்து மற்ற கிரகம் மாதிரி எங்கெங்கோ இருக்க மாட்டாங்க. இந்த மூன்று கிரகங்களும் மீறி போனால் புதன் வந்து சூரியனோட கூடவே தான் இருப்பார் மேக்சிமம். சுக்கிரன் வந்து அடுத்த கட்டத்தில் இருப்பார், இல்லைன்னா கூடவே இருப்பார். இந்த மாதிரி மூன்று கிரகங்களும் ஒன்றாக இருக்கும்போது அதை வந்து முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்கிறோம். அப்போ என்னன்னா வந்து அதிகபட்சத்தில் வந்து புதன் சூரியன் தான் வந்து இணைவு அதிகமாக இருக்கும். புதன் சூரியன் அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா புதன் ஆதித்ய, அதாவது புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். அதாவது அவர் பார்த்தீங்கன்னா 3ஆம் கிளாஸ் தான் படிச்சிருப்பார். இந்த ஜாதகத்தில் வந்து புதன் சூரியன் நெருங்கி இணைவு நல்ல இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 3ஆம் கிளாஸ் தான் படிச்சிருப்பார். ஆனால் வந்து நல்ல நாலேஜ் இருக்கும். ஒரு டிகிரி முடித்தவங்களை விட அதிகமான நாலேஜ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம் ஆச்சுங்களா. அந்த மாதிரி யோகம் இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல இதே வரும். அதே வந்து பார்த்திங்கன்னா புதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே இளமை, புதன் அப்படின்னாவே இளமை, காதலன் காதலி, தாய் மாமன், இளம்பெண், இளைய மனைவி, மூன்றாவது மகன், இளைய சகோதரி, இதெல்லாம் வந்து அவருக்கு உண்டான காரகமாக இருக்குது. கல்வியில் மேன்மை, புதன் நல்லா இருந்தால் தான் கல்வி நல்லாயிருக்கும். வியாபாரி, ஆராய்ச்சியாளர், கணிதம், நூலகம், ஜோதிடம், நகைச்சுவையாளர். அதாவது எந்த இடத்துல போய் புதன் நல்லா இருக்கிறவங்க எந்த இடத்துல போய் உட்காந்து பேசினாலும் அவங்கள எவ்வளோ சோகத்தில் இருந்தாலும் சிரிக்க வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆற்றல் வந்து புதனுக்கு இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதன் சூரியன் மட்டும் ஒரு இணைவு பெற்று ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்ததுன்னா அவங்களுக்குள்ளே வந்து ஒரு தாம்பத்திய உறவு வந்து நல்லா இருக்காது. அப்போ வந்து என்னென்னா சூரியன் புதன் இணைவு பெறும்போது அதில் வந்து சுக்கிரன் கூட இருக்கணும். சூரியன் புதன் ப்ளஸ் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றாக அமைந்தால் மட்டுமே குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஒரு தாம்பத்திய சுகம் மற்றும் வாழ்க்கையில் அந்யோன்யம் நடைபெறும் என்பது உறுதி. இது வந்து ஜோதிடத்தில் அனுபவ ரீதியாக பார்த்தது.
அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் புதன் சனி, அதாவது சனி கிரகம் கூட சேரும்போது என்னன்னா தீராத நோய், கேன்சர், டிபி, எய்ட்ஸ் இந்த மாதிரியான ஒரு பெரும் வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சூரியன் புதன் சந்திரன் அப்படிங்கும்போது சூரியன் புதன் வந்து அமைதியாக போயிட்டுருக்கும். அது கூட வந்து சந்திரன் ஒரு கிரகம் கூட சேரும்போது அவர் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா முதல் திருமணம் செய்திருந்தாலும் கூட அல்லது புதுசாகவே பண்ணாலும் கூட, அதாவது குழந்தையோட ஒரு மனைவி கூட்டிகிட்டு வருவார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடத்தில் ஒரு அனுபவ ரீதியாக பார்த்தது. அதை வேணால் நீங்கள் ஜோதிடத்தில் ஆராய்ஞ்சு பாருங்கள், அது நடக்கலாம் அல்லது வந்து வேறு ஏதாவது சில காரணங்களால் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் வந்து ஜோதிட விதியில் அது ஒன்று இருக்குது ஆச்சுங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சுக்கிரன் இணைவு, அருமையான இணைவு. சூரியன் வந்து ஒரு கௌரவமான கிரகம், தலைமை கிரகம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து காமம், காதல், ஆடம்பரம், சந்தோஷம் அப்படின்னு anyway I must be so happy, என்ன இருந்தாலும் சரி நான் ஹாப்பியாக இருக்கணுங்கிறத சுக்கிரனுடைய காரகத்துவம். அப்படிங்கிற போது என்ன ஆகுன்னா கௌரவமாக இருக்கணுங்கிற கிரகத்தோட, அதாவது தலைமை கிரகத்தோட சுக்கிரன் சேரும்போது என்னாகும், பொருளாதார ரீதியாக வேணால் நல்லா இருக்கலாம். சூரியன் சுக்கிரன் இணையும் போது பார்த்திங்கன்னா சூரியன் வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், சுக்கிரனும் அன்னன்னைக்கு வந்து போகக்கூடிய பணத்தை சம்பாதிக்கக்கூடியவர். இப்போ ரெண்டு பேரும் சேரும்போது பொருளாதார ரீதியாக வந்து குறைவு இருக்காது, வருமானத்துக்கு குறைவு இருக்காது. அதே சமயத்தில் வந்து இரண்டு கிரகங்களும் இணையும் போது, அதாவது சுக்கிரன் ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கங்கே போய் பேரை கெடுத்துட்டு வந்துடுவார். அப்போ என்ன ஆகுன்னா கௌரவம் குறையும். அப்புறம் அயன சயன புவனத்தில் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாகும் போது அவர் என்ன செய்வாருன்னா பூரா அயன சயன போகத்தில் காசு விட்டுருவார், வருமானம் போயிரு, பேர் கெட்டு போயிடும். இந்த மாதிரியான சூரியன் சுக்கிரன் இணைவு வந்து வருமானத்தில் நல்லதாக கொடுத்தா கூட அந்த இணைவில் வந்து பேரை கெடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக அமைகிறது அப்படிங்கிறது வந்து உண்டு. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நெருப்பு தத்துவம், அது என்னென்னா வந்து ரொம்ப ஹாட்டான கிரகம். சுக்கிரன் வந்து நீர் தத்துவம். அப்போ வந்து நீரும் நெருப்பும் அப்படிங்கிற மாதிரி தான் சூரியனும் சுக்கிரனும் இணைவு. இந்த இணைவு வந்து பெரும்பாலான வகையில் வந்து நம்மளுக்கு கெடுதல் தான் சொல்ல முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து அயன சயன புவனத்தில் ரொம்ப பவரான ஆள் அப்படிங்கிறனால மர்ம உறுப்பு நோய், பாலியல் நோய்கள், இந்த மாதிரியான நோய்கள், அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்கள், அதாவது விரய செலவினங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இணைவில் இருக்குது அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் ராகு. ராகு அப்படிங்கிறத வந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா, லக்கணத்தில் இருந்ததுன்னா அவங்க வந்து திங்க் பண்ணுறதே பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் திங்க் பண்ணுவாங்க. மாயை, அதாவது வந்து நிழல் கிரகம் ராகு அப்படிங்கிறத வந்து ஒரு மேன்மையான கிரகம் இல்லை, அதாவது வந்து ஒரு மாயன், அதாவது வந்து நிழல் கிரகம்தான். ஆனால் இருந்தாலும் கூட ராகு பகவான் கேது பகவான் வந்து ரொம்ப பவர், அதாவது ராகு விட கேது வந்து ரொம்ப பவராக இருப்பார். அப்படி இருக்கும்போது என்னன்னா சூரியன் வந்து ராகு சரண்டர் ஆயிடுவார். அப்போ வந்து சூரியனுடைய காரகத்துவம் அனைத்தையும் ராகு பகவான் கெடுத்துருவார். அப்போ என்னென்னா வந்து இது பெருசாக அதை வந்து பார்த்திங்கன்னா தந்தை வழி பாட்டன் பாட்டி தான் பற்றி சொல்லுவார் ராகு. இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கொல்ல மாட்டார். அவருக்கு எந்த அளவுக்கு நம்ம மரண வேதனை கொடுக்கணுமோ அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்து கொல்லாமல் கொள்வார் சனி. ஆனால் ராகு அப்படி இல்லை, ஒரே அடி முடிச்சு போடுவார். அது பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி ராகு இந்த 3 கிரகங்களும் இணையும் போது ஒரு வேனில் 20 பேர் போகிறாங்கன்னா அந்த ஒருத்தருக்கு தான் அந்த இணைவு இருக்குது. அந்த மீதி 19 பேர்த்தையும் சேர்த்து கைலாசத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அந்த மாதிரி அந்த 3 கிரகங்களுடைய இணைவு வந்து ஆபத்தான இணைவு. அதில் வந்து மெயினாக முக்கியமான ஆக்டர் வந்து ராகு தான். அப்போ வந்து ராகு கிரகம் வந்து அதாவது நம்ம வந்து குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கு கொண்டு போய் விடுவார், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பையில் கொண்டு போய் விடுவார். இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் அசுப நிலையில், அதாவது சூரியனோடு சேரும்போது அவருடைய தன்மை மாறி சூரியருக்கு இருக்கக்கூடிய கௌரவம், புகழ், அந்தஸ்து எல்லாத்தையுமே ஒரேடியாக முடிச்சு போடுவார் ராகு. அந்த மாதிரி இந்த இணைவுகள் வந்து கிரகண தோஷம் இருப்பதனால அரசனும் ஆண்டியாவான் அப்படிங்கிற பழமொழி தான் இங்கே நடக்க போகுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தோல் சார்ந்த வியாதிகள், கண், நரம்பு, இதயம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எப்போன்னா வந்து இந்த கிரகங்கள் வந்து வலிமை இழக்கும் போது நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் கேது. கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஞானகாரகன், அதாவது படிப்பினையை கொடுப்பார். சனி பகவானை போல் ஒரு படிப்பினையை கொடுப்பார். அதனால தான் அவர் ஞானகாரகன் சொன்னாங்க. படிப்பினை என்ன? என்னென்னலாம் கஷ்டப்படணுமோ, எது எதுலெல்லாம் தடங்கல் பண்ணணுமோ, எதுலெல்லாம் வேதனைப்படணுமோ அத்தனையும் அனுபவித்து இது தாண்டா வாழ்க்கைன்னு படிப்பினை கொடுப்பார். அதுக்குள்ளே நம்ம ஆயில் முடிஞ்சு போகும். அதனால தான் வந்து அவரை ஞானகாரகன் மோட்சகாரகன் சொல்லியிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பற்றற்ற நிலை கேது பகவான் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருடைய லக்கணத்தில் கேது பகவான் அமர்ந்துட்டாருன்னா நீங்கள் என்ன அடி அடித்தாலும் சரி, அட போடா என்னடா ஆகி போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எந்த காரியத்தையும் தள்ளி போடுவாங்க. பின்னால் செஞ்சால் போகுது, இன்றைக்கி உடனே செய்யாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி தள்ளி போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு வேகமான கிரகம், ஒரு பவரான கிரகம், ஒரு வலிமையான கிரகம். அது கூட கொண்டே பற்றற்ற கேது சேரும்போது என்ன ஆகுதுன்னா ஒன்றுலேயும் விருப்பம் இருக்காது. அதாவது வந்து ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். கேது பகவான் வலிமையாக இருக்கும்போது ஆன்மீக நாட்டம் வரும். கடன், வழக்கு, காரியத்தடை, இதுதான் வந்து கேது பகவானுடைய காரகத்துவம். இப்போ வந்து கேது பகவான் சூரியன் கேது இருக்கிறவங்க மெயினாக பார்த்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சர்ட்டு போட்டு கொடி கட்டி பறக்கக்கூடிய காரில் தான் போவாங்க. மெயினாக வந்து ஒரு அரசியல் மாயை. ஆனால் வீட்டுக்கு வந்து சம்சார பணம் கேட்டு பார்த்தோன்னா பாக்கெட்டு தான் தொட்டு பார்ப்பாங்க, காசு இருக்காது. அந்த மாதிரி வந்து சூரியன் கேதுங்கிறது ஒரு மாயை உருவாக்குவாங்களே தவிர அங்கே ஒரு காரியத்திலையும் பெருசாக சாதிக்க முடியாது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. அதாவது வந்து கேது வந்து எதிர்மறை ஆற்றல் கொண்ட கிரகம். எதிர்மறை ஆற்றல்னால் அவர் விவேகம் இல்லாத கிரகம். அப்படிங்கிற போது என்ன ஆகுன்னா ஜாதகனுடைய அனைத்து அதிகாரம், பதவி, வருமானம் எல்லாத்தையுமே அப்படியே வெட்டி விட்டுருவார். கேதுங்கிறது வந்து கட் பண்ணக்கூடிய கிரகம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் கேது இணைவு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான இணைவு அல்ல. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் மேசத்தில் வந்து உச்சமடைகிறார். உச்சமடையக்கூடிய அந்த மேச ராசியில் போய் கேது சூரியனோட இணைஞ்சார் அப்படின்னா சூரியனுக்கு பவர் அதிகமாகும், கேதுக்கு வந்து கொஞ்சம் வலிமை இழந்துருவார். அந்த மாதிரி இடத்துல சேரும்போது பெரிய பாதிப்பை தராது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தையும் சொல்லும்போது டைம் பத்தாது. அதனால் நான் சூரியன் காரகத்துவத்தை மட்டும் இதோடு நிறுத்திக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள், யூடியூப் சேனல் நேயர்கள் மற்றும் எனது குருமார்கள், என்னுடன் இணைந்த சக நண்பர்களுக்கும் எனது பூர்வீகமான அதாவது புண்ணியமான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. என்னோட நேம் வந்து எம் ஈஸ்வரன், ஜோதிடர், சேவூர். 9790548037. நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஒரு கிரகங்கள், நவ கிரகங்கள் அவர்களுடைய தனித்தனி காரகத்துவத்தை பெற்றிருந்தாலும் ஒரு கிரகத்தோட மற்றொரு கிரகம் இணையும் போது அது என்ன மாதிரியான சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுக்குறாரு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தார். அதே போல் அந்த பாவகாதிபதியும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற நிலையை அறிஞ்சு அவங்களுக்கு பலன்கள் சொல்லணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். அது போக இந்த கிரக இணைவுகளால் என்ன மாதிரியான நோய்கள் வரும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அழகாக 20 நிமிடங்களில் சொல்லி முடிச்சிட்டாரு. மிக்க நன்றி சகோதரரே. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவருக்கு வந்து ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.